வணக்கம் நண்பா. நீங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழணும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வந்து லீட் பண்ணணும், ஓகேவா? எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பேசணும், எப்போவுமே வந்து கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும், எப்போவுமே ஃபோக்கஸாக இருக்கணும். அண்ட் நம்மளோட பாடி வந்து நல்ல ஒரு எனர்ஜி நிலைமையில் இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வரணும். ஓகே, அண்ட் உங்களுடைய மென்டல் ஹெல்த் இருக்குல்ல, உங்களுடைய அந்த ஒரு மனம் இருக்குல்ல, அது வந்து ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி செயல்களை பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஆபாச படங்கள் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி படங்கள் பார்க்க பார்க்க லைக் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, அதை பார்க்க பார்க்க உங்கள் மைண்ட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி நீங்கள் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி ரியல் லைஃப்பில் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த ஒரு இமேஜினேஷனை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, டெய்லியுமே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குற மக்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் தெரிய ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் அவங்கள வந்து எதிர்பார்த்து பார்ப்பீங்க. ஒரு மனநோயை உண்டாகி, ஓகே, உங்களோட மென்டல் பீஸை வந்து கெடுத்து, ஓகே, உங்களோட கான்சன்ட்ரேஷனை கெடுத்து, உங்களுடைய ஃபோக்கஸை கெடுத்து, இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், அந்த ரிலேஷன்ஷிப்பையே கொச்சப்படுத்துகிற மாதிரி, ஓகே, நிறைய மக்கள்கிட்ட நீங்கள் வந்து பேசிகிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால அந்த மக்கள் ஒவ்வொருத்தராக உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எது எதெல்லாம் நீங்கள் வேணும்னு நினச்சிங்களோ, ஓகே, எது எதெல்லாம் ஸ்டார்டிங்கில் இப்போ நான் சொல்லி நீங்கள் வேணும்னு நினச்சிங்களோ, அது எல்லாமே விட்டு உங்களை விட்டு போ போய்கிட்டே இருக்கும். Because of this ஒண்ணுமுத்த செயல். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத செயலை நீங்கள் பண்ணுறதுனாலவும் பார்க்கறதுனாலவும் எது எதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேணுமோ அது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருங்க. அப்படி விலக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களை நீங்களே வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க, உங்களை நீங்களே கில்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், நான் ஏன் இப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஓரம் கட்டிடுவீங்க. அப்படி ஓரம் கட்டிட்டா உங்களை வந்து கை கொடுத்து தூக்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. Because நீங்களே அந்த இடத்துல இல்லை, நீங்களே அப்போ வந்து கான்சியஸாக இல்லை, உங்கள் மேலே நீங்களே அந்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் கான்சியஸ் இல்லாமல் இருக்கிற டைமில் யாருங்க உங்களை வந்து கை கொடுத்து தூக்க? அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படிங்க முன்னேறும்? ஸோ தயவு செஞ்சுங்க, நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன், பல டைம் சொல்லிட்டேன், ஒரு வீடியோவிலே வந்து பல வாட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். பட் நான் என்ன யோசிக்கிறேன், நான் ஏன் திரும்ப இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னா, அப்பப்போ சொன்னால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட மூளை வந்து அது கேட்குது, ஒரு மோட்டிவேட் கிடைக்கிற மாதிரி நம்ம மூளை கேட்குது. அப்பப்போ வந்து கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் இது மாதிரி கொடுத்துட்டு போ, அப்போ தான் நான் வந்து கொஞ்சம் முழிச்சிக்க முடியும். இப்போ நான் தூங்குற மாதிரி, இப்போ லைக் தூங்குற மாதிரினா வந்து எப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நான் பார்க்குறதுக்காக போகிறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடியோ கிடச்சிருச்சு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரிகர் ஏற்பட்டுருச்சு, ஒரு பூஸ்டப் கிடச்சிருச்சு அப்படின்னா நான் அதுலேருந்து மீண்டு திரும்ப என் பழைய மாதிரி என் நல்ல வாழ்க்கைக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமில்லன்னு சொல்லிட்டு அது ஏங்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து அப்பப்போ இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பட் இப்போ நான் சொல்கிறது வந்து என்னை பற்றி சொல்ல, உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களோட மைண்டு தான் கேட்டுட்ருக்கு, எனக்கு நல்லா தெரியும். Because நானும் உங்கள் நிலைமையில இருந்தவன் தான்.
அங்கே இருந்துட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். So I know about you. Okay. So அதனால் இதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். பட் நீங்கள் அப்படியே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு விட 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 அது உங்களை விட்டு போயிருங்க. சீரியஸாக. அப்போ நீ கூப்பிட்டாலும் வராது. கொஞ்ச நாள் தான் உங்ககிட்ட வந்து இருக்க பார்க்கும். நீங்கள் வந்து நல்லா அதை என்ஜாய் பண்ணிங்கன்னா உங்க கூடவே செட்டில் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் அதை நீங்கள் வந்து உதாசனப்படுத்தி நீங்கள் வந்து நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து விலைக்கு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது உங்களை விட்டு விலகி போயிருங்க. அது எதுனா வந்து எதை மீன் பண்ணுறேன்னா அந்த மாதிரி செயல்கள், அந்த மாதிரி படங்களை பார்த்து நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுறது எல்லாமே எக்ஸெட்ரா. So so simple. நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க, நீங்களும் விலக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் பார்க்குறதெல்லாம் தப்பாகவே தெரியும். உங்களுடைய அந்த மனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமைதி இழந்து பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு வந்து தப்பாகவே தோணி மேபி என்ன வேணாலும் ஆகலாம். ஓகேவா? நான் சொல்லலை, பட் ஒரு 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 விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு மனநோய் மாதிரி நம்ம ஆயிடுவோம், ஒரு மனநோயாளியாக ஆயிடுவோங்க. நீங்கள் அதை அதை நீங்கள் ரெகுலராக பார்க்க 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 அப்படியே மண்டையில் ஏறி அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை வந்து இருக்கணும்னு சொல்லி டீஃபால்ட்டாகவே உங்களோட மூளை வந்து கேட்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மனசு ஒரு குரங்கு அப்படிம்பாங்க. அது குரங்கையும் மீறி எதனா கெட்ட வார்த்தை இருந்தால் நான் சொல்லுவேன். சீரியஸாக நம்மளோட மூளை, நம்மளோட மனசு எக்ஸட்ரா அது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு ஜென்மங்க. ஸோ நாம் வந்து அதை வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்பில் வச்சா மட்டும்தான் நமக்கு அடங்கி இருக்கும். இல்லைன்னா நாம் வந்து அதுக்கு அடங்க ஆரம்பிச்சிருவோம். அடங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து மனுஷனாக இருக்க மாட்டோம், மிருகமாக மாறிடுவோம்.